கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜாலி ஆபிரகாம் பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ரேஷ்மா ஆபிரகாம் அவங்க பாடுற பாடல்களும் பிடிக்கும். அதே போல் லூக்கா சேகர், இன்னும் அநேக எல்லாருடைய பாட்டை நான் கேட்பேன். ஜாலியின் குரல் அருவி குற்றாலத்தில் கு- குளிக்க ரொம்ப பிடிக்கும். கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, உம் சமாதானத்தின் உடன்படிக்கைதனை உண்மையாய் கர்த்தர் காத்து கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சாத காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. இப்புவி யாத்திரை கடந்திடுவாய் தூய தேவதயவால். இப்புவி யாத்திரை கடந்திடுவாய் தூய தேவதயவால். கடும் கானகத்தில் கர்த்தர் மார்பினிலே கிடைக்கும் இளைப்பாறுதலே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சாத காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மைமுண்டாவதாக. நல்ல ஆண்டவரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெபங்க, ஜெபிங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் பைபிள் வாசித்து தியானம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.